Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் ஏழு. இன்றைக்கி வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் பூண்டு ரேட்டெல்லாம் பார்த்தலாம் வாங்க. காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும், நாட்டு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கும், வெள்ளை பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ்க்கும் வந்து காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோஸ் இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பார்த்துட்ருக்கிறவங்க எல்லாருமே மறக்காமல் ஹைப் பண்ணி பாய் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து ஒரு கிலோ பூண்டு வந்து காஞ்சிபுரத்தில் என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிட்டுருக்காங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.